பகைவர்கள் பதை பதைக்க, எதிரிகள் நடுநடுங்க, நெருப்பாற்றில் நீந்தி வந்த திராவிட பேரரசரே, வெற்றி மேல் வெற்றிகளை குவித்து பார் போற்றும் பொற்கால ஆட்சியை வழங்கிக் கொண்டிருக்கும் மா மன்னரே, அனைவருக்கும் அனைத்தும் எனும் தாரக மந்திரத்தால் ஏழை எளியவர்களின் வலிகளை தீர்த்து வைத்த தங்க தளபதியாரே, புதிய தலைமுறைகளுக்கான கல்வி பாதையை திறந்து மாணவ மாணவிகளின் மனம் கவர்ந்த கல்வி கடவுளே, சிறியவர் முதல் பெரியவர் வரை உலகம் போற்றும் திட்டங்களை தீட்டிய சிந்தனை சிற்பியே, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் நன்றியுடன் வணங்கி நிற்கும் எங்களின் அப்பாவே, கழக தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எனது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வாழ்த்தி வணங்குகின்றேன். என்றும் தளபதியாரின் வழியில் ஜி மதியழகன், மாவட்ட செயலாளர், பர்கூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக.